ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ஆர்டிஎஸ் ராஜதுரை. இது நம்ம சேனல் Veedu Veettumanai Santhai யூடியூப் சேனல். பார்த்துட்டு இருக்க அழகான டூப்ளெக்ஸ் வீடை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்ச ஒரு ஃபோர் பிஹெச்கே கொண்ட வீடு தான் இது. நம்ம வீட்டோட ஃப்ரண்ட், அதாவது ஃப்ரண்ட் லுக்கை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல் பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்ப்ளீட் பண்ண ஒரு அழகான டூப்ளெக்ஸ் வீடை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா விக்கெட் கேட்டே பார்த்தீங்கன்னா டபுள் டோர் செட்டப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு காம்பவுண்ட் வால் சென்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர் அழகான டீ குட்டில் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப்பனீஸ் மாடலில் ஒரு கிரில் போட்ட கிளாஸ் அண்ட் வுட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். வீட்டோட மெயின் டோர் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் அமைச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட பழைய திங்ஸ் தான் வச்சுருக்கோம். பதினாறுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் நம்ம வீட்டோட கார் பார்க்கிங் நம்ம அமைச்சிருக்கோம். கார் பார்க்கிங்ல வந்து பார்த்தீங்கன்னா உட்டன் கலரில் உங்களுக்கு main car parking door, safety gate, அதாவது கார் பார்க்கிங் கேட் நமக்கு கொடுத்துருக்கோம். வீடுக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பயங்கரமான வீடு, அட்டகாசமான ஹை சீலிங் ஒர்க்கு, எக்ஸஸ் எக்ஸஸ்ல பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எஸ் ஸ்டேப்ல உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் வித்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் ஹேண்ட் டிரைவ்ல நமக்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் ஹை சீலிங்ல ஹால்ல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது ஹால்ல இருந்து டாப் டு பாட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் கலர்ல வேற லெவலில் பெயிண்ட் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஸ்பாட் லைட், ஹை சீலிங்ல உங்களுக்கு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோம். நம்ம ஹால்லேயே உங்களுக்கு டிவி யூனிட், அதாவது பிளைவுட் ஒர்க்கு டிசைன் ஒர்க்கில் டிவி யூனிட் கொடுத்துருக்கோம். அது ஓப்பன் டிரா செட்டப் வர நமக்கு பண்ணியிருக்கோம். ஹால் சைஸ்னு பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதினேழுங்கிற சைஸில் நம்மளோட ஹால் சைஸ் படுத்திருக்கோம். இதை வீட்டோட பார்த்தீங்கன்னா நமக்கு ஹால்லேயே உங்களுக்கு கிச்சன் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில், அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே உங்களுக்கு மூணு பெட்ரூம் இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் தான் கொடுத்துருக்கோம். அது அட்டாச்சு டாய்லெட் அட்டாச்சோட உங்களுக்கு பண்ணியிருக்கோம். ஹால்லேயே இருக்க first one of the master bedroom ground ஃப்ளோரில் உள்ள, உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமாக பார்ப்போம். அழகான செகண்ட் குவாலிட்டி ஃப்ளஷ் டோர் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இருக்கீங்க இப்போ இது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினஞ்சுங்கிற சைஸ்ல நம்ம மாஸ்டர் பெட்ரூம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். பார்த்துட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the நம்ம வீட்டோட one of the master bedroom தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு ப பன்னெண்டுங்கிற சைஸ்ல பெரிய அதாவது மாஸ்டர் பெட்ரூம் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க. இதுலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்கோம், ஸ்பாட் லைட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெண்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ, அதாவது ரெண்டு சைட்லுமே உங்களுக்கு வெண்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கோம். அது பீரோ ப்ரொவிஷன் கபோர்டு ஒர்க், அதாவது ஃபுல்லி பார்த்தீங்கன்னா பிளைவுட்ல கொடுத்துருக்கோம். பிளைவுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அது கபோர்டு ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ட்ரா செட்டப்போட நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓப்பன் க்ளோஸ்ல டிரா செட்டப் கூட கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாம நெக்ஸ்ட் இதை பார்த்துட்டே பக்கத்துலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கொடுத்துருக்கோம். அதுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா, அதாவது ரேக் கொடுத்துருக்கோம். ரேக்ல பிளைவுட் ஒர்க் பார்த்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு மெட்டீரியல் ஏதாவது திங்ஸ் ஏதாவது வைக்கிறதா இருந்தால் நீங்கள் இதில் உள்ள வச்சுக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் கீழே உங்களுக்கு ட்ரா செட்டப் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வென்டிலேஷன் விண்டோ பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலுங்கிற சைஸ்ல உங்களுக்கு வென்டிலேஷன் விண்டோ இருக்கு. இது நீங்க ஹால்ல இருந்து பார்த்துருக்கலாம். இந்த அழகான எக்ஸ் எக்ஸ் ஷேப்ல உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். அது இல்லாம எஸ்ல எஸ்எஸ்ல ஒர்க்கு உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். அது மூலம் ஸ்டெப்பு ஸ்டெப் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவல்ல பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா. வாங்க நம்ம வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், அதாவது மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பெட்ரூம் த்ரீ பெட்ரூம் அமைச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
வந்தோடனே ஸ்டேர் கேஸ்ல வந்து வந்தோடனே உங்களுக்கு நார்மல், அதாவது செகண்டரி பெட்ரூம் தான் இருக்கு. செகண்டரி பெட்ரூம்லயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டுக்கு வந்துடும். இந்த செகண்டரி பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அழகா ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வந்துடும். ஃப்ரண்ட்ல அதாவது பால்கனி செட்டப். இந்த செகண்டரி ரூம்ல இருந்து நம்ம பார்த்தோம்னா பால்கனி செட்டப் வந்துடும். எம்எஸ் ஸ்டீல் ராட்ல ஸ்கொயர் டைப்ல கிளாஸ் அண்ட் உட்டன்ல உங்களுக்கு பால்கனி செட்டப் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்கிறதுனால ஃப்ரண்ட்ல உங்களுக்கு ஏர் ப்ரொவிஷன் பொல்யூஷன்லாம் நம்ம உங்களுக்கு காற்று நல்லா சுத்தமாக இருக்கும். நீங்கள் ஈவினிங் டைம்ல இங்கே ஒரு சேர் போட்டு நல்லா நீங்கள் இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீட்டோட அதாவது செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம், அதாவது இன்னும் நமக்கு ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு. மொத்தமா இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஃபோர் பிஹெச்கே தான், நாலு பெட்ரூம். அதுலேயே பார்த்தீங்கன்னா நாலு பெட்ரூம்ல இப்போ செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்க்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டுங்கிற சைஸ்ல இந்த மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸ்ல வந்து வென்டிலேஷன் விண்டோ, அதாவது ரெண்டு நமக்கு ஒரு ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட், அதாவது கீழே பார்த்துருப்பீங்க உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் கொஞ்சம் நம்ம ஒர்க் பண்ண மெட்டீரியல்ஸ் பெயிண்ட் டப்பா வெயிட் பாக்ஸ் அது அதை தான் உங்களுக்கு கீழே கொடுத்துருப்போம். இங்கே நம்ம மேலே பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிளீன் பண்ணியிருக்கோம்.
இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா சேம் டைப்ல உங்களுக்கு கீழே நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் கொடுத்தா மாதிரியே பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் விண்டோ கொடுத்துருக்கோம். அதே shower provision, heater provision, seven ஃபீட்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் பதிச்சிருக்கோம். Wash basin provision, U P V C window கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட அதாவது ஃபோர்த், அதாவது நாலாவது மாஸ்டர் நாலாவது பெட்ரூமை தான் பார்க்குறோம். நாலாவது பெட்ரூம்ல பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஃப்ளஷ் டோர் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல கீழே நீங்க பார்த்த மாதிரியே உங்களுக்கு இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல இன்டீரியர் ஒர்க் நம்ம கொடுத்துருக்கோம். மிரர் செட்டப்ல கொடுத்துருக்கோம். அது இல்லாம நீங்க கோட் செட் ஏதாவது போடுறதுனா கோட் செட் வச்சுக்கலாம். வந்து ஓப்பன் டைப்ல டிராவல் டைப்ல உங்களுக்கு பிளைவுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதாவது கண்ணாடி வச்ச ட்ரெஸ்ஸிங் டேபிளோட தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் டிராவ்ல நம்ம செட்டப்ல பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இதுல ஒரு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு ஈவினிங் நைட்ல உங்களுக்கு யூஸ் பண்றதுக்காக. இந்த மாஸ்டர் பெட்ரூம் நேர் ஆப்போசிட்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாலு கலர்ல grey, white, pink or grey அந்த கலர்ல உங்களுக்கு ஒரு சைட்ல நம்ம ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். நீங்க இதுல ஒரு அதாவது உங்களுக்கு டிசைன், அதாவது உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு நீங்க டிசைன் பண்ணி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுல மாஸ்டர் பெட்ரூம்ல அட்டாச் டாய்லெட் தான் பார்க்க போறோம். இதுலயும் சேம் பேட்டர்ன்ல நம்ம டிசைன்ல லோ சீலிங்ல ஒரு வெஸ்டர்ன் கிளாசெட்ல நம்ம டாய்லெட் ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். ஷவர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஹீட்டர் ப்ரொவிஷன், ரெடியூசர், ஹீட்டர் ப்ரொவிஷன், அது சப்சிபிசி விண்டோஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம இந்த மா மாஸ்டர் பெட்ரூம்ல இருந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா நம்ம பேக் சைடு வந்தோம்னா டெரஸ் போறதுக்கான ஸ்டெப்ல பாத்தீங்கன்னா நம்ம எம்எஸ் ஸ்டீல்லயே நம்ம ஸ்டெப்பு கொடுத்துருக்கோம். வீட்டோட எண்டுக்கு வந்திருக்கோம். இந்த வீடு வீடு எங்க இருக்குன்னா நம்ம கும்பகோணத்துல தாங்க இருக்கு. கும்பகோணத்துல இருந்து நம்ம மகா மகங்குளம் டு கொற்கை போற லைன்ல தான் இந்த வீடு நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடோட லேண்ட் ஏரியான்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபது, பில்டப்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபதுல உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதோட வீடோட ஃபேஸிங்னு பாத்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்ல அமைஞ்சிருக்க நம்ம வீடு. வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ். பார்த்தீங்கன்னா அழகான ஃபோர் பிஹெச்கே, அதாவது நாலு பெட்ரூமு, கீழே ஒன்று மேலே மூணுங்கிற இதில் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு two plus model high ceiling with பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஒர்க்கில் நம்ம வீடு கொடுத்துருக்கோம். இந்த வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடு வீட்டுமனை சந்தை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்டிஎஸ் ராஜதுரை. மேலும் இன்னொரு வீடோட உங்களோட நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டாட்டா.